الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையாம் சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, நமது பிள்ளைகளுக்கு நாமே முன்மாதிரியாக வாழ வேண்டும். தராவிகிலே ஓதப்பட்ட லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு இறை நேசராக உலகத்தில் வாழ்ந்தார்கள். தன்னுடைய மகனாருக்கு முன்மாதிரியாக அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். தன் மகனாருக்கு செய்த உபதேசங்களை அல்லாஹ் திருக்குர்ஆனிலே பதிவு செய்திருக்கிறார். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மகனாருக்கு பல உபதேசங்கள் செய்தார்கள். அதிலே ஒரு முக்கியமான உபதேசம், யா புனைய லா துஷ்ரிக் பில்லாஹ் இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம். என் அருமை மகனே, அல்லாஹ்விற்கு நீ எதையும் இணை வைக்காதே. நிச்சயமாக இணை வைப்பது அது நீ செய்யக்கூடிய பாவங்களிலேயே மிகப்பெரிய பாவம் என்று உபதேசம் செய்தார்கள். ஆக பல்வேறு உபதேசங்களை தன் மகனாருக்கு செய்தார்கள். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்தார்கள். ரஹிமல்லாஹு வாலிதன் அஆன வலதஹு. ஒரு மனிதருக்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக, அந்த மனிதர் தன்னுடைய குழந்தைகள் மீது உதவி செய்திருப்பார், தன் குழந்தைகளுடைய நல்வாழ்விற்காக வேண்டி பாடுபட்டிருப்பார். அப்படிப்பட்ட மனிதருக்கு அல்லாஹு தாலா கிருபை செய்வானாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார். ஆக நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் முன்மாதிரியாக வாழுகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ நமக்கு கிடைக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தகைய பெற்றோர்களை வாழ்த்திருக்கின்றார்கள். நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முரு அவுலாதக்கும் வஹும் அப்னாஉ சபஇன். உங்களுடைய பிள்ளைகள் 7 வயது வந்துவிட்டால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு தொழுகும்படி நீங்கள் கட்டளை போடுங்கள். சொல்லுங்கள்னு சொல்ல, கட்டளை போடுங்கள்.
அதுபோன்று உங்களுடைய பிள்ளைகளுக்கு 10 வயது வந்து விட்டால் அந்த காலத்திலேயும் அந்த நிலையிலையும் அவர்கள் தொழுகவில்லை என்று சொன்னால் வதுரிபு, அந்த பிள்ளைகளை கண்டியுங்கள், லேசா அடியுங்கள். 10 வயது வந்துவிட்டால் வஃபர்ரிகூஹும் ஃபில் மலாஜிஇ, உங்களுடைய படுக்கரையிலிருந்து அவர்களை பிரித்து விடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் முன்மாதிரியாக இருக்க வேண்டும், குழந்தைகளுடைய நல்வாழ்விற்கு நீங்கள் காரணமாக இருக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார். அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய அன்பளிப்புகளிலேயே மிக சிறந்த அன்பளிப்பு அதபுன் ஹசனுன், அழகான ஒழுக்கம் என்று சொல்கிறார்கள். நாம் பிள்ளைகளுக்கு ஒரு வீடு கொடுக்கிறோம், பிள்ளைகளுக்கு ஒரு வாகனம் கொடுக்கிறோம், பிள்ளைகளுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் முடிச்சு தர்றோம். இதெல்லாம் செய்யறதை விட நம்முடைய பிள்ளைகளுக்கு அழகான ஒழுக்கத்தை நாம் காமிப்பது, அழகான ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பதுதான் நீங்கள் கொடுக்கக்கூடிய அன்பளிப்புகளிலேயே மிக சிறந்த அன்பளிப்பு என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். ஆக இந்த உலகத்திலே ஒரு மனிதன் அழகிய ஒழுக்கத்தை பெற்றுவிட்டால் அதன் மூலமாக அந்த மனிதன் சிறப்பாக, மேன்மையாக, உயர்வாக வாழ்ந்து விடுவான் என்பதிலே எல்லளவும் சந்தேகம் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளுடைய வாழ்ந்தார்கள், மிகப்பெரிய தலைவர். ஆனால் இருந்த போதிலும் அவர்கள் மதீனாவிலே இருக்கின்ற பொழுது குழந்தைகள் எல்லாம் அவர்களோடு சுற்றிதான் இருப்பார்கள், அவர்களோடு தான் குழந்தைகள் எல்லாம் பழகுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுடைய 7 தெருக்களிலே அந்த குழந்தைகளை ஒட்டகத்திலே வைத்துக் கொண்டு அவர்களுக்கு சுட்டி காமிப்பார்கள், அவர்களிடத்திலே சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வார்கள் என்று ஹதீஸிலே பார்க்கின்றோம். ஆனால் இன்றைக்கு குழந்தைகள் என்று சொன்னாலே நாம் வெறுக்கிறோம். ஆனால் அன்றைக்கு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளை அன்பு வைத்தார்கள், குழந்தைகளை பார்த்தவுடன் பாசத்தை வெளிப்படுத்தினார்கள், குழந்தைகளுக்கு முந்திக் கொண்டு சலாம் சொன்னார்கள். குழந்தைகளை சலாம் சொல்ல விட மாட்டார்கள், அவர்கள் தான் முந்திக் கொண்டு சலாம் சொல்வார்கள் என்றெல்லாம் ஹதீஸிலே பார்க்கின்றோம். ஆக நமக்கு கொடுத்த அந்த குழந்தை மிகப்பெரிய செல்வமாக இருக்கிறது. நம்முடைய செல்வங்களிலேயே உயர்ந்த செல்வம் குழந்தைகள் தான். ஆனால் அந்த குழந்தைகளை நாம் நம்முடைய பாதுகாப்பிலே, நம்முடைய கண்ட்ரோலை வைத்திருக்கிறோமா என்று சொன்னால் இல்லை. குழந்தைகள் நம்மளை பார்த்த உடனே வெறுத்து ஓடுகிறது.
குழந்தைகளிடத்தில் உன்னுடைய எதிரி யாருன்னு கேட்டால் உன் அப்பான்னு தான் சொல்லுவோம். அந்த அளவுக்கு இன்றைக்கு நமக்கும் குழந்தைகளுக்கு மத்தியிலே இடைவெளி ஆகிவிட்டது. அப்படி இருக்கக்கூடாது. குழந்தைகளுக்கு நமக்கு மத்தியிலே கட்டாயம் நெருக்கம் இருக்க வேண்டும், பாசம் இருக்க வேண்டும். இவர் நம்முடைய தகப்பனார் என்ற அன்பும் பாசமும் இருந்தால்தான் அந்த குழந்தைகள் நம்மிடத்திலே மிகவும் சிறந்தவர்களாக, உயர்ந்தவர்களாக, நம்முடைய பெயரை நற்பேறு உள்ள பெயராக மாற்றுவார்கள். நம்முடைய வாரிசாக, நம்முடைய பெயர் சொல்லும் வாரிசாக அவர்கள் ஆகுவார்கள். ஆகவே நாம் பெற்றெடுத்துக்கின்ற குழந்தைகள் நமக்கு கொடுத்த செல்வங்கள். அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறான், இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, நிச்சயமாக உங்களுடைய குழந்தைகளும் உங்களுடைய செல்வங்களும் உங்களுக்கு ஒரு சோதனையாக நாம் கொடுத்திருக்கிறோம். அந்த சோதனையிலே நீங்கள் வெற்றி பெற வேண்டும். அந்த சோதனையிலே நீங்கள் வெற்றி பெற்றால்தான் இந்த உலகத்திலேயும் மறு உலகத்திலும் நீங்கள் வெற்றி பெற்றீர்கள். இதற்கு மாற்றமாக அந்த சோதனையிலே, அந்த பரீட்சையிலே நீங்கள் வெற்றி பெறவில்லை என்று சொன்னால் ஈருலகத்திலே நீங்கள் தோல்வி அடைவீர்கள் என்று அல்லாஹ் அந்த ஆயத்திலே சூசகமாக சொல்லி காட்டியிருக்கிறார். ஆகவே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எத்தனை பேருக்கு குழந்தை செல்வத்தை கொடுக்கவில்லை. ஒரு இடத்துல கேட்டேன், உங்களுக்கு எத்தனை குழந்தைன்னு கேட்டேன். அவர் 2 குழந்தைன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். பரவாயில்ல, 2 குழந்தையா? ஆண் குழந்தை எத்தனை, பெண் குழந்தை எத்தனைன்னு கேட்டேன். இல்லை, நானும் எங்கள் வீட்டில் இருந்தாங்க, நானும் எங்கள் வீட்டில் தான் இருக்கிறேன், குழந்தை இல்லைன்றார். ஆக மிகப்பெரிய ஒரு செல்வந்தர், மிகப்பெரிய ஒரு சமூகத்தில் அங்கீகாரம் உள்ளவர், அந்த மஹல்லாவுடைய பொருளாளர், அந்த மஹல்லாவுக்கு பொருளாளர், அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. இப்படி சமூகத்தில் எத்தனை பேர்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தனித்து வாழ்கின்றார்கள். அப்படி இருந்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு கொஞ்சம் மகிழக்கூடிய குழந்தைகளை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த குழந்தைகளை சீரான முறையிலே வளர்க்க வேண்டும். நம்முடைய பெயர் சொல்லும் முறையிலே அவர்களை உருவாக்க வேண்டும். அதில் நமக்கு பங்கு இருக்கிறது, அவர்களை வளர்ப்பதிலே நமக்கு உரிமை இருக்கிறது என்ற ரீதியிலே அந்த குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் பெற்றெடுத்த குழந்தைகளை அழகிய முறையிலே வளர்த்து நமது பெயர் சொல்லக்கூடிய குழந்தைகளாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.